மலையை வில்லாக வளைத்து அந்த முப்புறங்களை எரிக்கின்றான் இல்லையா? அதை சொல்றார். செறிவுடை மும்மதில் எய்த வில்லி. செறிவுடை மும்மதில், அந்த மூன்று மதில்கள் இருக்கு. அது மூணு பேரும் மூன்று அரக்கர்கள் வரம் வாங்குறாங்க. அந்த முப்புறம் கதை தெரியுமா?
இரும்பு முப்பரங்கள், இரும்பு, தங்கம், வெள்ளி மூணு.
முப்புறங்கள், ஆமா, தங்கம், எதை சொன்னாலும் நாங்கள் நாங்கள் எங்க எங்க இஷ்டத்துக்கு தான் சொல்லுவோம். தங்கம், வெள்ளி, இரும்பு,
இரும்பு மூணு கோட்டை
அப்படி மூன்று கோட்டை. அது வந்து சாதாரண கோட்டை இல்லை,
சுத்திக்கிட்டே இருக்கு.
பறக்கும் கோட்டை.
ஆமா,
திடீர்னு இங்கிருந்து கிளம்புவாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, திடீர்னு அப்படியே இங்கிருந்து நம்ம கிளம்பி போய் இன்னொரு இடத்துல இங்கன்னு இருந்தோம்னா அங்கே கீழே இருக்கிற குடிசையில வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன ஆவாங்க? அப்படியே இப்படி கட்டடத்தோட நாம மட்டும் போய் குதிச்சா ஒன்றா ஏதாவது என்னது எறும்பு எலி ஏதாவது இருந்தால் செத்து போகும். கூட்டமாக இப்படியே போய் கட்டடத்தோடு போய் இன்னொரு இடத்துல இறங்குனா அங்கே கீழே இருக்கிறவங்கெல்லாம் காலி.
எல்லாமே
இப்படியே இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த முப்புறத்தில் இருக்கக்கூடிய அரசர்கள். அதில் தாரகாசன், கமலாட்சன், வித்யுன்மாலி அப்படின்னு சொல்லி அந்த மூன்று அரக்கர்கள்.
அரக்கர்கள்.
அந்த மூணு பேரும் இப்படி எங்களுக்கு பறக்கும் கோட்டை வேணும், தங்கத்தாலும் வெள்ளியாலும் இரும்பாகிய இந்த மூன்று கோட்டைகள், தாரகாசன், கமலாசன், வித்யுன் வித்யுன்மாலி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று பேரும் கேட்டு வரம் வாங்குறாங்க. அப்படி வரம் வாங்கும்போது எப்பவுமே என்ன கேட்பாங்க, எங்களுக்கு அழிவில்லாத வரம் கொடுங்க அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. தோற்றம் உண்டேல் மறைவு உண்டு.
அழிவுண்டு.
நம்ம பிறந்துட்டோம்னா பிறப்புண்டேல் இறப்பு உண்டு. அப்ப என்ன செய்யணும்? அப்ப இல்லப்பா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வேற ஏதாவது வரம் கேளுங்க. இப்படிதான் ஒவ்வொரு அர அசுரன்ட்டையும் சொல்லுவாங்க. அவன் உடனே அவனுக்கு எது ரொம்ப சாதாரணமானதுன்னு நினைக்கிறானோ அதை விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் கேட்பான். அப்ப இந்த அரக்கர்கள் என்ன கேட்கிறாங்க, இந்த மூன்று உடை எப்பனாலும் சுழன்று கொண்டே இருக்கும், அது மூன்றும்
ஒரே நேர்கோடு.
ஒரே நேர்கோட்டுல இத்தனை யுகங்களுக்கு ஒரு முறை வரணும். அதுவும் எத்தனை எவ்வளவு நேரம்? ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு நூத்தி எட்டு யுகத்துக்கு ஒரு முறை மூணு நேர்கோட்டுல ஒரு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கணும், திரும்ப பிரிஞ்சிடணும்.
வந்து சந்திப்பாங்க, சந்தி நாழிகை நாழிகை கணக்கு தானே ஐயா.
நாளைக்கு அமைப்பு தான். சரி விடுங்க, இப்போ புரியறதுக்காக சொன்னோம். ஒரு குறிப்பிட்ட நாளிகை, ஒரு நாளிகை நேரம் நேராக இருக்கும். அடுத்து திரும்ப பிரிஞ்சு போயிடும், எப்பவும் சேராது. திரும்ப அடுத்த நூற்றி எட்டு யுகங்கள் கழிச்சு தான் இப்படி ஒரு பெரிய வரத்தை வாங்கிட்டு அந்த மூன்றும் எப்போ ஒரே நேர்கோட்டில் நிற்குதோ அப்போ ஒரே அம்பால அந்த மூன்று கோட்டைகளையும் யார் அழிக்கிறார்களோ எரி அழிக்கிறார்களோ அப்போதான் எங்களுக்கு அழிவு வரணும்னு சொல்லி அந்த முப்புறத்துல எரித்த முப்புறத்துல இருக்கக்கூடிய அரக்கர்களும் வந்து
தகர்க்கிறது. அதுவும் சிவன் அவர் தானே ஐயா எரியணும், வேற யாரும் இல்லை, சிவனே சிவசக்தி தான்.
வந்து எங்களை அழிக்க முடியாத வரம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, ஓகே. இப்போ இவங்க கிளம்பி கிளம்பி போய் அங்கங்கே இறங்கி பலருக்கும் இடையூறு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாரும் வந்து கேட்கின்ற போது, சரி விரைவில் இந்த மூன்று கோட்டைகளும் நேராக வரப்போகுது, நம்ம கிளம்பி போய் அந்த இதை எரித்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் புறப்படுறாராம். அப்படி சிவபெருமான் கிளம்பும் போது, சாமி நீங்க மட்டும் போய் என்ன செய்வீங்க, நாங்கெல்லாம்
துணைக்கு
வரோம், துணைக்கு வரோம் இல்லையா, சரிப்பா என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அது அப்படியே கந்த புராணத்துல மிக அழகா காட்டியிருப்பார். அதுல சூரியனும் சந்திரனும் தேர் சக்கரங்களாக மாறிடுறாங்க. அடுத்து மேருமலை வில்லாயிடுச்சு. இன்னும் இருக்கக்கூடிய மந்திரமலை அது வந்து தேரினுடைய அடிப்பாகவுமாகவும் மேலே வந்து யாகவும் இன்னொரு மலை, அந்த மலைகள்லாம் இருக்குது, ரெண்டு மலை இருக்குது. அடுத்து வந்து வேதங்கள் நான்கும் குதிரையாக, நான்கு குதிரைகளாக இருக்க பிரம்மன் தேரோட்டியா இருக்கான். அடுத்து வந்து அந்த பிரம்மன் கையில் இருக்கக்கூடிய சாட்டையில் இருக்கக்கூடிய அந்த மணியாக சரஸ்வதி இருக்கா. அடுத்து வந்து வில் மேருமலை வில்லாக மாறிடுச்சு. அதுல வாசுகி அப்படிங்கிற பாம்பு கயிறாக இருக்கு. திருமால் அம்பா மாறிட்டார். அந்த அம்பினுடைய கூரிய நுனியாக அக்னி அக்னி தேவன் இருக்கிறான். அப்புறம் ஒவ்வொருத்தரும் அப்படி வாயு தேவன் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேவர்களும் ஒவ்வொன்றாக மாறி அப்படியே அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லாம் தேரில் இருக்கக்கூடிய அலங்காரங்களாகவும் இப்படி ஒவ்வொரு ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றா மாறிக்கொண்டே வராங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்படி எல்லாம் ரெடி ஆனோடனே சாமி எல்லாம் தயாராகிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அப்படியே தேரில் சாமி ஏறுறார். அப்படி ஏறின உடனே அது எல்லாருக்கும் ஒரு நினப்பு, நான் மட்டும் இல்லைன்னா
அகங்காரம்.
நான் மட்டும் சக்கரமா மாறி சுத்தலைன்னா அப்படின்னு சூரியனும் வந்துடணும். நான் மட்டும் வில்லா மாறலைன்னா, நான் மட்டும் நானா மாறலைன்னா, நான் மட்டும் அம்பா மாறலைன்னா, நான் மட்டும் அம்பினுடைய நுனியா இல்லைன்னா, நான் மட்டும் தேர் ஓட்டலைன்னா, இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள நான் நான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி நினைத்து கொண்டே இருக்கும்போது இதெல்லாம், ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் பெருமான் இருக்கான் இல்லையா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கான்னு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இறைவன் நினைச்சுக்கிட்டானாம். பார்த்துட்டு சிரிச்சுட்டு சரிப்பா இங்கெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு அந்த முப்புறங்கள் நேரான உடனே அப்படியே சிரிச்சார். லேசா சிரிச்ச உடனே அந்த முப்புறங்களும் எரிய ஆரம்பிச்சிருச்சு.
எரிஞ்சிடுச்சு.
இவங்களுக்கும் உடனே எரிய ஆரம்பிச்சு, ஐயோ அப்ப நாமெல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டது என்னாச்சு, சாமி சாமி ஒரு அம்பை விட்டுருங்க சாமி, நாங்கெல்லாம் வந்ததுக்கு ஒரு அடையாளமா இருக்கட்டும். அதனாலதான் திருமுறையில் ரெண்டும் இருக்கும். நீங்க சில திருமுறைகள்ல கவனிச்சுங்க, நம்ம அருளாளர்களுடைய பாடல்ல பெருமா இது திருவாசகத்துல வரும் இல்லையா, இது யார ஆஹ் திருவுந்தியார்ல வரும், எடுத்து பாருங்க இப்ப திருவாசகம்.
வளைந்தது வில்லே புனைந்தது
ஆஹ் இல்ல ஏகம்பர் தங்கையில் ஓரம் ஆஹ்
ஓரம்பே சமம் ஏகாசம் உற்றதன்றி உந்தி பாரா அதற்கு அப்பாலும் காவதன்றி உந்தி பாரா.
என்னம்மா? ஆமா, அந்த பதிகத்துல வரும் ஏகம்பர் தங்கையில். ஆஹ்
ஆகாசம் உற்றது.
சொன்னதை மட்டும் கேளுங்கம்மா. பதிகம் முழுக்க அதுல இருபத்தி ஒரு பாட்டு இருக்குது. இருபத்தி ஒரு பாட்டையுமே நம்ம சொல்லிட்டு இருக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு பாட்டு சொல்றோம், அதை எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி அதுல இருக்கு இல்லையா, அதுல வந்து பாருங்க என்ன இருக்கும்.
ஒரு
ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தீவர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தீவர இருக்கா?
ஓரம்பு.
ஆஹ் அவ்வளவுதான். அதுதான் அந்த அந்த அடிகள் தான் இந்த முப்புறம் இதுக்கு மாணிக்க வாசகர் நமக்கு காட்டுறார். இன்னொரு இடத்துல ஆஹ் இதுல வந்து திருச்சேரையில ஆஹ் இப்போ நாவுக்கரசர் சொல்றார், விரித்த புல் கதிர்கொள் சூலம் வெடிபடு தமர்கம்பை தரித்தது ஒரு கோல கால பைரவராகி வேடம் முடித்து உமையஞ்ச கண்டு ஒன் திரு மணிவாய் வில்ல சிரித்து அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலையும் காட்டுறார். பெருமான் என்ன செய்கிறார்னா, சில இடங்கள்ல அருளாளர்கள் சொல்லுவாங்க, நம்முடைய திருமுறைகள்ல முப்புறத்தை பெருமான் வந்து சிரித்தே எரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முதல்ல சிரித்தே எரிக்கிறார், அப்புறம் இவர்களெல்லாம் வேண்டிக் கொள்ள அந்த அம்புகளை எய்து பெருமான் அதை முப்புறங்களை எரி செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்படி மும்முரம் மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினீர் முக்கண்ணப்பர்க்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே அப்படின்னு இங்க திரும்ப அந்த பொற்சுண்ணம் இடி அப்படின்னு சொல்றாரு. அடுத்து திரும்ப ஆறாவது பாடல்ல உலக்கை பல ஒச்சுவார் பெரியர் உலகமெல்லாம் ஊரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் நீடித்தும் நாமே. திரும்ப இந்த பாட்டுல என்ன சொல்றார்? நமக்கு உலக்கை பல ஒச்சுவா பெரிய உலக்கை, இந்த பொற்சுண்ணம் இடிக்கணும் இல்லையா, அதுக்காக தொடர்ந்து உலக்கை நிறைய, இந்த உலகமெல்லாம் உரல் போதாது என்று இந்த உலகத்தையே எல்லாம் எடுத்தாலும் பெருமானுடைய திருமேனிக்கு போதுமா அப்படின்னா போதாது. சொல்றார், உரல்களை வைப்பதற்கு இடம் போதாது அப்படின்னு சொல்ற மாதிரி கொண்டு வந்து அடுக்குங்க, நிறைய செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். காண உலகங்கள் போதாதென்று எப்படி கலக்க அடியவர் வந்து நின்றார். அடியார்கள் அப்படி கூட்டம் கூட்டமாக வந்து காண்பதற்கு வந்திருக்கிறார்களாம். அவர்கள் வந்து ஒன்று கூடி நிற்கின்ற அடியார்களுடைய காட்சி அவ்வளவு சிறப்புடையதா. காண உலகங்கள் போதாது, உலகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர் பார்த்தாலும் போதாதான். அப்பெல்லாம் அடியார்கள் அப்படி ஒன்று கூடி இருந்திருக்காங்க. இப்ப அடியார்கள் கூடுறது பெரிய இதா இருக்கு. கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு, நாம் எல்லாம் நலம் பெறும்படியாக நம்மை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடத் தந்த பெருமானுடைய திருவடி நாம் சூடிக்கொள்ள வேண்டியதுன்னா, அதனாலதான் சில இடங்கள்ல திருக்கோயில்கள்ல மலர் வைத்துட்டு வராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அங்க பெருமானுடைய திருவடி சூடணும், நாம பூவை எடுத்து சூடிக்கொண்டு போ. அது அப்ப பெருமானுடைய திருவடியை சூடி நமக்கு சூடுவதற்காக பெருமான் கொடுத்திருக்கான். அப்படி தந்த அந்த மலைக்கு மருகனை, மலை அப்படிங்கிறது இமவான், மலைக்கு மருகன் அப்படிங்கிறது மலைமகளாகிய பார்வதியை உமையம்மையை மணந்ததுனால அந்த மலையரசனுக்கு மருமகனாக சிவபெருமான் வீற்றிருக்கின்றார். அதனால மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே என்று சொல்லி பாடல சொல்றார். அடுத்து ஏழாவது பாடல்ல சூடகம் தோல்வலை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகம் மெல்லடி ஆர்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொற்சுண்ணம் நீடித்தும் நாமே. சூடகம் தோல்வலை ஆர்ப்ப ஆர்ப்ப. சூடகம்ங்கிறது கைவலை, கைவலை அடுத்து தோல்வலை, இதெல்லாம் அப்படியே குலுங்கி குலுங்கி ஆர்க்கும்படியாக. ஏன்னா சுண்ணம் இடிக்கும் போது இப்பெல்லாம் நம்ம ஒரு உலக்கையை வச்சுட்டு ஒரு முறை அடி, அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்களா, இந்த கையில ஒரு உலக்கை இந்த கையில ஒரு உலக்கை வச்சு இப்படி ரெண்டு பக்கமும் இடிப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேர் எதிர் எதிர் நின்றுட்டு ஆளுக்கு ஒரு முறை அந்த உலக்கை இடிப்பாங்க. அப்படி அந்த சோடு சூடகமும் தோல்வலையும் ஆர்க்கும்படியாக வேக வேகமாக இருக்கிறாங்க. அடுத்து தொண்டர் குழாம் எழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப. தொண்டர்கள் எப்பவுமே கூட்டமாக இருந்து பெருமானுடைய பெருமையை அங்க இருந்தா சிவசிவ அரகர அரகர சிவசிவ அப்படின்னு அந்த தொண்டர் குழாம் எழுந்து ஆர்க்க. அடுத்து நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. முன்ன சொன்ன ஆர்ப்பாக்கு வேற, இப்ப சொல்ற ஆர்ப்பாங்கிறது வேற. என்னன்னா இந்த நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நம்மை பார்த்து பார் போகுது பண்டாரம், இப்பவே பட்டையும் கொட்டையும் சொல்லிட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. அவர்கள் நம் தம்மை ஆர்ப்ப, அடியார் திருக்கோலத்தை பார்த்து அவங்கெல்லாம் இகழ்ந்து சிரிக்க, நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப, நாம பார்த்துட்டு இருக்கு பாரு, இறைவன் எப்பேற்பட்டவன், அவனை பத்தி கொஞ்சம் கூட சிந்தனையே இல்லாம இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இறைவனுடைய திருவேடத்தை கேலி செய்து கொண்டிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அவர்களை பார்த்து அடியார்கள் நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகம் மெல்லடி ஆர்க்கும் மங்கை பங்கினன், உமையம்மை இடப்பாகத்திலே கொண்டிருக்கக்கூடிய பெருமான்.
கொட்டை கட்டி கேலி பண்ண கேலி.
அந்த பாடகம் அப்படிங்கிறது காலில் போட்டிருக்கக்கூடிய ஒரு ஆபரணம். அந்த பாடகம் மெல்ல அப்படி அந்த மென்மையான பாதத்துல பாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அணிகலனை அணிந்திருக்கக்கூடிய உமையம்மையை இடப்பாகத்திலே கொண்டிருக்கக்கூடிய பெருமான்.
கொலுசு கொலுசுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, கொலுசு மாதிரி அது ஒரு
காப்பு.
காப்பு, கொலுசு வந்து ஒவ்வொரு அந்த இடங்கள் வந்து காலில் அணியக்கூடிய சிலம்பு,
அப்புறம் கால்ல அணி.
தண்டை அணிகலன்.
தண்டை, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அணிகலன்.
அப்படின்னா காமனா அணிகலன்.
அதனால் அதில் எது வேணாலும் இருக்கலாம். அதை வந்து அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அம்மையை இடப்பாகத்திலே கொண்டிருக்கக்கூடியவன் இறைவன். அவனுக்கு நாம் சுண்ண பங்கினன் எங்கள் பராபரனுக்கு, எங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான் நாடக மாமலை அன்னகோவுக்கு, அப்படியே பெரிய பொன்னிற இருக்கக்கூடிய மலை மாதிரி இருப்பானா பெருமான். அங்கே அன்பர்கள்லாம் எல்லாருமே பெரும்பாலும் சீர்காழி போயிருப்பீங்க. அங்கே மேலே போய் பார்த்தீங்கன்னா தோணியப்பர் அப்படியே அவ்வளவு பிரம்மாண்டமாக இருப்பார். நாமெல்லாம் அங்கே சாமி பார்த்தா அப்படியே இவ்வளோ உயரத்தில் இருப்போம், சாமி அப்படியே அவ்வளோ உயரத்தில் இருப்பார். நல்ல ஒரு அப்படியே மலை போன்ற திருமேனி, பொன்னார் மேனியின் அந்த பொன் போன்ற திருமேனி ஆடக மாமலை அன்னகோவுக்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே அப்படின்னு சொல்லி அங்கே நாம் அந்த அப்படிப்பட்ட பெருமானுக்கு நாம் பொற்சுண்ணத்தை இடிப்போமாக என்று சொல்லி இங்கே காட்டுறார்.
சுண்ணம் இடிக்கும்
அடுத்து
வாழ்த்தணும்.
எட்டாவது பாட்டுல வாழ்த்தடங்கன் மட மங்கை நல்லீர் வரிவலை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோல் திரு முண்டம் தூதைந்திலங்க சோத்தம்பீரான் என்று சொல்லி சொல்லி நாட்கொண்ட நான் மலர் பாதம் காட்டி ஞாயிற்கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. இதுல ஒரு அருமையான சொல்லு இருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் நம்ம பயன்படுத்துறதே இல்லை, எல்லாம் பிரிச்சு எழுதிக்கிறோம். வாட்டடங்கன், வால் தடங்கன் அப்படிங்கிறது வாட்டடங்கன். பழைய பதிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும், வாட்டடங்கன் அப்படின்னு இருக்கும். அதோட நல்ல அப்படியே அதை தமிழ்ல சிலதெல்லாம் அப்படி ரொம்ப கடினமாக அப்படியே கட கட கடன்னு போகும். இதுக்கு என்னன்னா திருப்புகழ் அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய இது மாதிரி இருக்கும். வல்லினம்மையே வரக்கூடிய ஒரு திருப்புகழ், முத்தை தெரு அது மாதிரிலாம் பார்த்தோம்னா அது பாட்டுக்கு அது வந்து வல்லினம் மட்டுமே வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா தண்டையணி வெண்டையன் அதில் வந்து மெல்லினம் மட்டுமே வரும். எல்லா இடத்துலையும் அப்படியே அது மட்டுமே வர்ற மாதிரி அவர் அமைச்சு பாடியிருப்பார். நிறைய ஒவ்வொரு அருளாளர்கள் அவர்கள் உணர்ந்ததை அவங்க அவங்க காலத்துல என்ன மொழிநடை இருந்ததோ அதை பயன்படுத்தி அவங்க பாடியிருக்கிறாங்க இல்லையா? இப்போ நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அந்த மாற்றங்களை நம்ம கவனிக்கிறோம் இல்லையா? நம்முடைய அப்பா அம்மா பேசின மாதிரி நாம தமிழ் பேசுறது இல்லை. நம்ம கூட என்ன பண்றோம், அவங்க கொஞ்சமா ஆங்கிலம் கலந்தா நாம இன்னைக்கு நிறைய ஆங்கிலம் கலந்து பேசிட்டு இருக்கோம். இன்னும் அடுத்த தலைமுறை இதை விட அதிகமா ஆமா பேசலாம்.
என்ன பேசுறோன்னே தெரியாது, என்ன பேசுறோன்னே தெரியாது.
இல்லை ஒரு வேளை இறைவனுடைய அருள் இருந்தால் திரும்ப தனித்தமிழ் ரொம்ப ரொம்ப காலம் இருந்தது மணிப்பிரவா அடைன்னு சொல்லி எல்லாத்தையும் சமஸ்கிருதத்தை கலந்து கலந்து எழுதுகிற நடை இருந்த போது முதல்ல தனித்தமிழ் இயக்கம் அப்படின்னு சொல்லி தமிழ் தனித்து இயங்கும்னு சொல்லி மறைமலை அடிகள் எங்களுடைய குருமரபிலே இருக்கக்கூடியவர்கள் இரண்டாவதாக இருக்கக்கூடிய பெருமகனார் மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கம் அப்படின்னு தொடங்குறார்.
பழைய
அவரோட பேர் வேதாச்சலம்.
மறைமலை அடிகள்.
மறைமலை அடிகளுடைய இயற்பெயர் வந்து வேதாச்சலம். வேதம் அப்படிங்கிறது மறை, அசலம் அப்படின்னு சொன்னா மலை. அதனாலதான் அருணாச்சலம் பேரு. சிவந்த மலை, அசலம்னா மலை, அருணம் அப்படின்னா சிவந்த, அருணாச்சலம் அப்படின்னு சொல்றது சிவந்த மலை. அதுபோல அந்த அசலம் அப்படிங்கிறது மலை, சோனாசலம் அப்படிங்கிற சோனமலை அப்படின்னு அந்த அருணாச்சலம் இந்த மாதிரி அவருக்கு வேதாசலம் பேர். அதை மறை மலை அப்படின்னு சொல்லி அவர் தமிழ் படுத்துகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து அவருக்கு பணி செய்யக்கூடியவருக்கு சூரிய நாராயண சாஸ்திரின்னு அவரோட பேர். சூரிய நாராயண சாஸ்திரிகள் அவரோட பேரு. அவருடைய பேர் அப்படியே தமிழ்ல பருதி மால் கலைஞர் அப்படின்னு சொல்லி பரிதிமாற் கலைஞர் நம்ம ஒரு தமிழறிஞர் கேள்விப்பட்டிருப்போம். அவர் வந்து அவரோட பேர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. சூரியன் அப்படிங்கிறது தமிழ்ல அது பரிதி, அடுத்து நாராயணன் என்பது மால்.